ஹலோ வீவர்ஸ், வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம கடம்பா மீன் குழம்பு செய்வதை பற்றி பார்ப்போம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி ஒரு அரை தக்காளி, பூண்டு, இஞ்சி, மிளகு, ஜீரகம் இதை சேர்த்துக்கணும். சேர்த்து நம்ம அரைச்சி விழுதாக்கி வச்சுப்போம். இப்போது ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பூண்டு நம்ம கொஞ்சம் தட்டி வச்சுக்கணும், அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை அரைச்சி வச்சோம்ல, அந்த மிளகு ஜீரகம் அந்த பேஸ்ட்டையும் இப்போது இதோடு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. அது எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளியும் வதங்கி வந்துடுச்சு.
இப்போது நம்ம சுத்தம் செஞ்ச கடம்பா மீனை இதில் சேர்த்துக்கணும். கடம்பா மீன் சுத்தம் செய்வது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பாருங்கள். நான் ஏற்கனவே அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கடம்பா மீன் சுத்தம் செய்வது எப்படி அப்படின்ட்டு. இப்போ நம்ம சுத்தம் செஞ்சு ஆல்ரெடி வச்சுருக்க கடம்பாவை இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்க்குறோம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உப்பு சேர்த்துக்கலாம் தேவைக்கேற்ப. இதை நல்லா நம்ம ஒரு கிண்டு விட்டுட்டு தண்ணி ஊற்ற தேவையில்ல. இந்த கடம்பா மீனே நல்லா தண்ணி விடும். அதனால் இதை அப்படியே நம்ம என்ன பண்ணிடலாம், மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். அவ்வளோதான் வேவாஸ். இப்போ நம்ம இதில் அரைச்சி ஊற்றுறதுக்காக தேங்காய் சோம்பு மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் சோம்பு சேர்க்கறது நம்ம ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. தண்ணி கொஞ்சம் இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணியே விடலை, அதுவே தண்ணி விட்டுருக்கு. இது நல்லா இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டும், எண்ணெய் பிரியணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தான். இதோடையே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுதான் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். தேங்காய் சோம்பு வந்து நமக்கு கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்ற பட்சத்தில் அது சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இதுவே நல்லாவே இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் சோம்பு சேர்த்து தான் செய்ய போகிறேன். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு ஒரு கொதி விட்டுருங்க. அவ்வளோதான் வீவர்ஸ், நம்ம எதிர்பார்த்த கடம்பா மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. Thank you.